இந்த பையனுக்கு நடந்த இந்த விஷயம் உங்களுக்கு நடந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி உங்க நேமே ஸ்டோரி போடணும், உங்க நேம் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புகழ் அப்படிங்கிற பையனோட மொபைல் தண்ணியில விழுந்துட்டு அது சரி பண்ண கடையில கொடுத்துருக்கான். மூணு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் புகழ் அவன் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கிட்டையுமே பேசல. லீவ்னால அவனும் கொஞ்சம் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். ரெண்டு நாள் கழிச்சு அவனோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேரு கோயம்புத்தூர்ல இருந்து அவன் வீட்டுக்கு வந்திருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு இவங்க மீட் பண்றாங்க. நல்லா ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. பேசி முடிச்சுட்டு ஈவினிங் போல டைம் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் கிளம்பி போயிட்டாங்க. அடுத்த நாள் புகழ் மொபைல் வாங்குறதுக்காக போறான். மொபைலையும் வாங்கிட்டான். ஓபன் பண்ணி உள்ள போறான். அப்படி போன அவனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அவனோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் நேத்தி வந்தாங்களே, அவங்க ஆக்சிடென்ட்ல இறந்து போய் ரெண்டு நாள் ஆகுது.